ஹலோ, ஒரு நிமிடம். இன்றைய தியானம். மாமன்னர் அலெக்சாண்டரின் அரண்மனையில் திறமையுள்ள ஓவியன் ஒருவன் இருந்தான். மன்னர் மீது அலாதி அன்பு கொண்ட அவன் அலெக்சாண்டரை ஓவியமாக வரையத் தொடங்கினான். சக்கரவர்த்தி அலெக்சாண்டரின் முகத்தில் காணப்பட்ட பெரிய தழும்பு படத்தின் அழகை சற்றே குறைத்து காண்பித்தது. எனவே அவன் மீண்டும் ஓவியம் வரைவதில் ஈடுபட்டு அந்த தழும்பு அவர் முகத்தில் இருப்பது தெரியாமல் சக்கரவர்த்தி தன் கையை முகத்தில் வைத்து சிந்திப்பது போல வரைந்து முடித்தான். தனது ஓவியத்தை பார்த்த அலெக்சாண்டர் சந்தோஷத்துடன், என் முகத்திலுள்ள தழும்பை காணவில்லையே என ஓவியனை கேட்டார். மகாராஜா, அன்பு தழும்பை மூடிவிட்டது என்றான் ஓவியன். அன்பு குறையை பொருட்படுத்தாது, அன்பின்மையோ மற்றவரிடம் உள்ள குற்றம் குறைகளை பெரிதுபடுத்தி எதற்கெடுத்தாலும் கோபத்தில் கடிந்து கொள்ளும். சிறிய குற்றத்தையும் அது பெரிதுபடுத்தி வாழ்வை நரகமாக்கும். ஆம் பிரியமானவர்களே, பகை விரோதத்தை எழுப்பும், அன்போ சகல பாவத்தையும் மூடும். நாமும் கூட பிறர் குற்றத்தை மன்னித்து அன்பை வளர்ப்போமா? ஹலோ, ஒரு நிமிடம்.